எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவலும் மிக மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2025வது ஆண்டு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா தை அமாவாசை திருநாள். அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று சொல்லக்கூடிய தை அமாவாசை திருநாள். மாதந்தோறும் அமாவாசை திதியாகப்பட்டது வந்தாலும் மூன்று அமாவாசைகள் மிக முக்கியமான அமாவாசைகளாக சொல்லப்படுகிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியமான அமாவாசைகளாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று அமாவாசைகளில் முறையாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்று சொன்னாலே போதும், வருடமெல்லாம் முன்னோர்களுக்கான வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுத்த பலன்களை நீங்கள் பெறுவதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகளை இந்த அமாவாசைகள் கொடுக்கும். அதாவது இந்த முறை வரக்கூடிய இந்த தை அமாவாசை திருவோணம் என்று சொல்லக்கூடிய சுபநாளையும் தாங்கி வருது, புதன்கிழமையையும் தாங்கி வருது. இத்தனை சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய இந்நாள்ல இரவு ஒரு குறிப்பிட்ட ஒரு 21 நிமிடங்கள் மிக முக்கியமான ஒரு நிமிடங்களாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்துல நான் சொல்ற இந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னால் மிக பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்க அடைவீங்க. கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவிலான அதிர்ஷ்டத்தை நீங்க அடைவீங்க. என்னங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவில் விளக்கமா பார்ப்போம். பதிவை முழுமையா தயவு செஞ்சு பாருங்க. அதாவதுங்க, ஹோரை அட்டவணை அப்படின்ட்டு இருக்கு. ஒரு நாளில் 24 மணி நேரங்களை ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு கிரகம் ஆட்சி செய்யும். இப்போ இன்னைக்கு புதன்கிழமைன்னா இன்னைக்கு சூரியன் உதித்த நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்தை புதன் ஆட்சி செய்யும். அதன் பிறகு அதை தொடர்ந்து கிரகங்கள் ஆட்சி செய்யும். இந்த மாதிரி ஒரு நாள் தொடங்குகிறதுன்னு சொன்னா அந்த நாளில் பல கிரகங்கள் அந்த ஒவ்வொரு மணி நேரத்தை ஆளுகை செய்யும்.
அது எந்தெந்த நாட்கள், எந்தெந்த திதிகளில், நட்சத்திரங்களில், சுபதினங்களில் ஆளுகை செய்கிறது அப்படிங்கிறத நீங்க கவனமா தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த வேலைகளை நாம செஞ்சோம்னா சிறப்பான பலன்களை அனுபவிக்கலாம். ஹோரை தெரிந்தவனோடு வாதிடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோரை தெரிந்தவனை யாராலும் வெல்ல முடியாது. இந்த மாதிரியான சில பொன்மொழிகள் எல்லாமே இருக்கு. ஹோரை அறிந்தவர்கள் மிகப்பெரியவர்களாகிறார்கள். ஹோரை அறியறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தையும் அறிந்து அந்த கிரகத்தின் ஹோரைகள் வரும்போது அதற்குண்டான வேலைகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு நன்மைகள், நம்முடைய காரியங்கள் இருக்கிற தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். அதன்படி பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை திருநாள். எவ்வளவு நேரம் இருக்கு இந்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 7:21 வரை இந்த திதி இருக்கு. அமாவாசை திதி இரவு 7:21 வரையிலும் இருக்கு. சரிங்களா? ஆனா இந்த சுக்கிர ஹோரை என்று சொல்லக்கூடியது 7 மணிக்கு தொடங்கி 8 மணி வரை இருக்கிறது இரவு. இந்த திதி எவ்வளோ நேரம் இருக்கு? 7:21 வரை இருக்கு. ஸோ நீங்கள் கரெக்டாக இந்த பூஜை செய்வதற்குண்டான சுக்கிர ஹோரையும் அமாவாசை திதியும் சேர்ந்த நேரம் 29ஆம் தேதி தை அமாவாசை இரவு 7 மணி முதல் 7:21 வரை. இந்த 21 நிமிடங்களில் நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். ஏகப்பட்ட நன்மைகளை அடைவீங்க. தேவி மகாலட்சுமி தேவிய மாதுளை பூ நிறத்தாளை அப்படின்னு சொல்றாங்க. தேவி மகாலட்சுமிய மாதுளை பூவால் அர்ச்சிப்பது ரொம்ப விசேஷம். நீங்க நெத்தியில சந்தனம் இடுறீங்க இல்லையா, அந்த சந்தனத்தை கூட மாதுளை குச்சியால் தொட்டு அதை நாம நெத்தியில இடும்போது சிறப்பான பலன்களை நாம் அனுபவிக்கலாம். இந்த மாதுளை அப்படிங்கிறது அவ்வளவு நன்மைகள் நிறைந்த, சக்திகள் நிறைந்த, மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு விருட்சமாக சொல்லப்படுகிறது. அதனால ஒரு 2-3 மாதுளை பூக்கள் மட்டும் உங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த பௌர்ணமி இந்த அமாவாசை நாள்ல, தை அமாவாசை நாள்ல கொஞ்சம் மாதுளை பூக்களை பறித்து, 2-3 பூக்களை பறித்து இரவு இரவு 7 மணியிலிருந்து 7:21 அதாவது அந்த 21 நிமிடங்களுக்குள் அந்த மாதுளை பூக்களை மகாலட்சுமியின் புகைப்படத்துக்கு முன்னாடி வைத்து, இல்லைன்னா பெருமாளின் புகைப்படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு விளக்குல, அகல் விளக்காக்கலாம், காமாட்சி அம்மா விளக்கா வைக்கலாம், விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போட வேண்டும். இப்படி நாம தீபம் போட்டோம் என்று சொன்னால் சர்வ லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு ஏற்படும். எக்கச்சக்கமான லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். யாராருக்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் இந்த ஒரு பிரயோகத்தை செய்து பரிபூரண லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறை. நீங்க ரொம்ப மெனக்கெடணும் அப்படிங்கிறதே இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. உங்களுக்கு என்ன, இந்த மாதுளை பூ கிடைக்கணும், ரொம்ப வேண்டாம். ஏன்னா செடியில மாதுளை பூ தான் காயா வரும். நம்மளுக்கு பூ வேணும்ட்டு எல்லா பூவுமே நீங்க பறிச்சிட்டிங்கன்னா அது தப்பா போயிடும். ஒரு 2-3 பூ மட்டும் இருந்தா போதும். அதுவும் அந்த ஒரு மாதிரி வாடுற ஸ்டேஜ், அந்த காய் விடாத பூவா சொல்லுவாங்க, ஒரு மாதிரி வாடுற ஸ்டேஜ், காய் விடாத பூ, அந்த மாதிரி கிடைச்சா இன்னும் நன்றாக இருக்கும். ஏன்னா சில பேர் காய் விட்ட பூவை லைட்டாக பிஞ்சு மாதிரி காய் விட்டுருக்கோம், அதை போய் பறிச்சுட்டு வருவாங்க. அப்படி இல்லாமல் காய் விடாத பூவா பார்த்து 2-3 இருந்தா போதும் சாஸ்திரத்துக்கு. இதோட சேர்ந்து மல்லிகை பூவையும் வைக்கிறது ரொம்ப விசேஷம். மல்லிகை பூ தேவியினுடைய மிக விருப்பமான பூ, வஷ்ய மலர்னு சொல்லலாம். தெய்வங்களை வசீகரணம் செய்யணும் அப்படின்னா மல்லிகை பூவால தான் முடியும். ஏன்னா இந்த மல்லிகை பூ இருக்கக்கூடிய இடத்திலும் இந்த மல்லிகை பூவை தேவியை அர்ச்சிப்பதின் மூலமாகவும் தேவியின் பரிபூரண அருளை பெறலாம். என்ன சொல்லுது சாஸ்திரமே? அமாவாசை நாளிலோ அல்லது வெள்ளிக்கிழமை நாளிலோ பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாருக்கு மல்லிகை பூவை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதின் மூலமாக தாய் வசியமாவார். தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமைகளோ அல்லது 7 அமாவாசைகளோ நாம வழிபாடு செய்யறதுனால அன்னையின் பரிபூரண அருளை நீங்கள் பெறலாம். மகாலட்சுமி விஷயத்தையும் பெறலாம், பெருமாள் விஷயத்தையும் பெற்று பெருவாழ்வு வாழலாம். ஏன்னா பெருமாளை நீங்கள் வழிபட்டால், மகாவிஷ்ணுவை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னா தாயாரை வழிபட்டதுக்கு தான் சமம். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, சார் நாங்கள் பெருமாளை தனியாக கும்பிடணுமா தாயாரை தனியாக கும்பிடணுமாமாங்க. பெருமாளை கும்பிட்டீங்கன்னாவே தாயார் ஓடோடி வந்துருவாங்க. எப்படி ஸ்ரீராமரை கும்பிட்டால் ஆஞ்சநேய பகவான் ஓடோடி வருகிறாரோ அதே போல தாயாரை வணங்கினால் விஷ்ணு ஓடோடி வருவார், பெருமாள் ஓடோடி வந்து உங்களுக்கான அனைத்து விதமான சுபிக்ஷங்களையும் அருள்வார் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. ஏன் இந்த தை அமாவாசையில வரக்கூடிய சுக்கரஹோரையில செய்ய சொல்றேன்? சுக்கரஹோரை 8 மணி வரைக்கும் இருந்தாலும் அமாவாசை திதி 21 நிமிடங்களோடு நிறைவு பெறுறதுனால 7 மணியிலிருந்து 21 நிமிடங்களுக்குள் செஞ்சிருங்கன்னு சொன்னேன். ஏன் இந்த சுக்கரஹோரையில செய்ய சொல்றேன்னா, சுக்கிரனின் அதிதேவதை லக்ஷ்மி. லக்ஷ்மி அவதரித்த திதி அமாவாசை திதி. இது வந்து பல பேருக்கு தெரியாது. லக்ஷ்மியினுடைய அவதாரங்கள் ஏகப்பட்ட முறை நிகழ்ந்திருக்கு. பாற்கடலிலிருந்து அவதரிச்சிருக்கிறாங்க, தீஜ்வாலையிலிருந்து அவதரிச்சிருக்கிறாங்க, தாமரை பூவிலிருந்து அவதரிச்சிருக்கிறாங்க. தேவியின் ஒவ்வொரு அவதாரமும் டிஃப்ரெண்டா இருக்கும், அதிசயமா இருக்கும். இப்படி ஒவ்வொரு அவதாரத்தினுடைய நாள், திதி, நட்சத்திரங்கள் இதை வைத்து பார்க்கும்போது அன்னையானவள் நெருப்பு பிளம்பிலிருந்து தீஜ்வாலையிலிருந்து தோன்றியதன் திதி தான் அமாவாசை திதி. அதனாலதான் தீபாவளி நாளை அமாவாசையில கொண்டாடுறோம். அன்னைக்கு தான் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜைலாம் செய்வோம். நீங்க வந்து கேட்கலாம், ஏங்க தீபாவளி நாள் வந்து ஏன் அமாவாசையில கொண்டாடுறன்ட்டு? ஏன்னா லக்ஷ்மி தோன்றியதன் நாளாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அதுவும் ஒரு கதை. என்னதான் பார்த்தீங்கன்னா நரகாசூரன் இறந்த தினத்தை தீபாவளியா நம்ம கொண்டாடினாலும் இன்னொரு புனைக்கதையாக வருவது மகாலட்சுமி தேவி தோன்றியதன் அந்த அதுவும் தீஜ்வாலை நெருப்பு பிழம்பிலிருந்து அன்னையானவள் தோன்றியதன் அந்த ஒரு திதி தான் அமாவாசை என்பதனால அன்னைய வந்து நாம அமாவாசை திதியில வணங்குறோம். அதே நேரத்துல அமாவாசை திதியும் சுக்கிரஹோரையும் இணைந்து வரும் இந்த தை அமாவாசை அது இன்னும் விசேஷம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி 3 அமாவாசை தான் ரொம்ப சிறப்பு. தை, ஆடி, புரட்டாசி, இந்த 3 அமாவாசையும் அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அமாவாசைகள்ல நீங்க செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், வழிபாடுகள் இவற்றிற்கு பலன்கள் ஏராளம். எக்கச்சக்கமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த அமாவாசை திதிகள். இந்த 3 அமாவாசை திதிகளும் எக்கச்சக்கமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய திதிகள் என்பதனால தவறாம மறக்காம இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிருங்க. சில பேருக்கு மாதுளை பூ கிடைக்காது, செடி இருக்கும், மாதுளை பூ வந்து கிடைக்காது, செடியில இருக்காது. அப்படி இருக்கும் போது என்ன பண்ணலாம்னா, மாதுளை பழத்தை, முத்துக்கள் இருக்கு இல்லையா, உள்ள இருக்க முத்துக்கள், அந்த முத்துக்களை வந்து நைவேத்தியமா படைத்து கூட தேவியை வணங்கலாம். பூ கிடைக்காதவங்களுக்கு மாதுளை முத்துக்கள் அதை வச்சு இந்த சுக்கரஹோரையில கும்பிட்டீங்கன்னா சர்வ லக்ஷ்மி வசியம் ஏற்பட்டு தொட்டதெல்லாம் ஈடேறுவதற்கு வழிவகையா இருக்கும். ஸோ இதையும் நீங்க மறவாமல் செய்து பயனினை அடையுங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அதே மாதிரி இந்த தை அமாவாசை நாட்டில் இரவு வேளையில் அமாவாசை திதி முடியறதுக்குள்ள அந்த 7:21 கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள நீங்க கொஞ்சம் எப்பாடுபட்டாவது ஏதேனும் ஒரு மந்திரத்தை, காயத்ரி மந்திரமாக்கலாம், நமசிவாய மந்திரமாக்கலாம், நாராயண மந்திரமா இருக்கலாம், 108 முறை மட்டும் சொல்லிடுங்க. எப்படியாவது சொல்லிடுங்க. அப்படி சொன்னால் உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்குங்க. அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஏங்க அப்படி, ஏன் இந்த திதியில சொல்றது அவ்வளோ சிறப்பா அப்படின்னா, மாந்திரீக சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை திதியில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் உங்களுக்கு லட்சம் மடங்கு பலனினை கொடுக்கும். எப்படிங்க? அமாவாசை திதியில், அமாவாசை பௌர்ணமி ஆகிய திதிகள்ல, அதுவும் தை அமாவாசையில சொல்றது மிக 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 அற்புதமான பலன். இந்த அமாவாசை திதியில நீங்க ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே அது லட்சம் மடங்கு சொன்னதற்கான பலனினை கொடுப்பதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால நாம இவ்வளோ ஒரு அற்புதமான திருநாளை தவற விடலாமா? நிச்சயமாலும் தவற விடக்கூடாது அல்லவா? பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? அதனாலதான் நான் ரொம்ப இதை இம்பார்ட்டனா சொல்றேன். சரிங்களா? அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணத்தை செய்துவிட வேண்டும். சூரியன் வந்த பிறகு அந்த தை அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடுகளை கண்டிப்பா செய்ததன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். என்னென்ன மாதிரியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், அதுக்கு எக்கச்சக்கமா சொல்லியிருக்கேன். என்னன்னா, ஆக்சுவலா பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதின் மூலமா முன்னோருக்கு உண்டான தர்ப்பணம் செய்ததன் பலனை நீங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். இப்ப நீங்க முன்னோர்களுக்கு நீர்நிலை இருக்கிற இடத்துக்கு போய் குருமார்களை பிடிச்சு அவங்க மூலியமா மந்திரங்களை சொல்லி புரோகிதம் பண்ணி நாம தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறதுங்கிறது இல்லை. அப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த தர்ப்பணத்தை எளிமையா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த பசுமாட்டுக்கு உணவினை வாங்கி கொடுப்பதின் மூலமாக ரொம்ப எளிமையான முறையில தர்ப்பணத்தை நீங்க கொடுத்ததன் பலனை பெறலாம். அதே நேரத்துல எள் கலந்த வெள்ளை சாதத்தை காகத்திற்கு வைத்து கும்பிடுவதின் மூலமாகவும் தர்ப்பணம் கொடுத்த பலனினை பெற்று பெருவாழ்வு வாழலாம். இன்னும் சில பேர் கேட்பாங்க, சார் நீங்க இவ்வளோ தூரம் சொல்றீங்க, நல்லதுங்க, நாங்கள் அதை செய்யறோம், இது ரெண்டுமே எங்களால் செய்ய முடியாது, கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருக்கும், ஏதாவது ஆஃபீஸ்க்கு போகும்போது ஏதாவது அப்படியே போகும்போது அப்படியே செஞ்சுட்டு போக முடியுமான்னு கேட்பேன். ஏன்னா இன்னைக்கு கடவுளையே நம்ம போகிற போக்கில் தானே கும்பிட்றோம். அதுக்காக நேரம் ஒதுக்கி வச்சு கோயிலுக்கு போனாலே உடனே ஃபோன் வருது, கோயிலில் தான் 50 ஃபோன் வருது, வீட்டில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றுமே வராது, உடனே உடனே ஓடுவாங்க நான் கோயிலுன்னு. ஆக்சுவலாக இறைவனை நாம தரிசனம் செய்ய போகிறோம், சரிங்களா? அந்த இறை தரிசனம் எப்படி இருக்கணும்னா மனமும் உடலும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். மனமும் உடலும் எப்பொழுது இணைந்து இறை ஜோதியை காண்கிறதோ அப்பதான் நம்ம பிரார்த்தனையே நிறைவேறும். சில பேர் போவாங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் கோயிலுக்கு போறேங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்றாங்க, ஆனா ஒண்ணுமே ஆக மாட்டேங்குதே, எனக்கு எந்த விதமான சுபிக்ஷமும் கிடைக்க மாட்டேங்குதே, நன்மையும் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், எப்படிங்க கிடைக்கும், நீங்க ஃபர்ஸ்ட் என்ன வேலைக்கு போறீங்க? இந்தந்த வேலைக்கு போறேன்னு சொல்லுவாங்க. சரி, வேலைக்கு போறீங்க, கோயிலுக்கு போறீங்க, எவ்வளோ நேரம் இருப்பீங்க, எவ்வளோ நேரம் அபிஷேகத்தில் கலந்துக்குவீங்க, எவ்வளோ நேரம் அந்த அந்த அலங்காரத்தை பார்ப்பீங்க, எவ்வளோ நேரம் பிரார்த்தனை வைப்பீங்க, எவ்வளோ நேரம் கோயிலில் உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு வருவீங்க அப்படின்னு கேட்டால் நோம்பாங்க, இல்லம்பாங்க. சும்மா ஒரு கொஞ்சம் போவாங்க, கும்பிடுவாங்க, வந்துடுவாங்க. இதில் என்ன இருக்குன்னு தெரியலையே. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொன்னாங்க. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். சித்தர் வாக்கு இல்லை, நான் சொல்ல, இது வந்து சித்தர் வாக்கு, நான் சொன்னதில்ல. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னா, கோயிலுக்கு போற கடவுள் இருக்கிறாரு, அவருடைய ரூபம் பார்த்தீங்கன்னா கல் ரூபமா இருக்கு, அவரை நாம பார்த்து கும்பிட்றோம். நாம வெறுமனே கடவுள்கிட்ட எனக்கு அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடுன்னு அந்த சிலையை பார்த்து சொல்லி நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? ஏன் அந்த சிலையை வச்சிருக்கிறாங்க? அந்த கடவுள், அந்த கடவுளின் உருவத்தை மனதிலே பதிக்கும் பொழுது நம்மளுடைய மனதிற்குள் கடவுள் வந்துடணும். சரிங்களா? ஏன்னா இது வந்து சில பேர் தெரியாம என்ன பண்றாங்கன்னா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கே போகக்கூடாது, நம்ம வீட்டுல இருந்தே மனசார கடவுளை கும்பிடலாமே அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கு அது அர்த்தம் இல்லை. கோயிலுக்கு போறோம், அந்த ரூபத்தை காண்கிறோம், அந்த அலங்கார ரூபத்தை, அந்த ஆனந்த ரூபத்தை, கடவுளை அலங்காரத்தோடு பார்க்கும்போது நான் நம்மளுக்குள்ள ஒரு ஒரு சிலிர்ப்பு ஏற்படுது இல்லையா? அந்த ரூபத்தை நம்மளுடைய மனதுல பதிய வைக்கும் பொழுது கடவுள் நம்மளுடைய மனதுல வந்து உக்காரணும். அப்படி மனதுல உக்காந்த கடவுள்கிட்ட தான் நம்ம பிரார்த்தனைகளை வைக்கணும். நம்ம அங்க இருக்கிற சாமி கிட்ட அதை கொடு இதை கொடுன்னு கேட்டா ஒன்றும் ஆக போறது. நம்மளுடைய மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை மனதுல உட்கார வச்சு அதன் பிறகு நீங்க ஒரு முறை கேட்டு பாருங்க, கடவுள் கொடுக்கலன்னா ஏன்னு வந்து கேளுங்க. இதெல்லாம் உண்மைங்க, இதெல்லாம் சொல்றதுக்கு யாரும் இல்லை. அதனால தயவு செய்து கடவுளை கும்பிடும் பொழுது மனமும் உடலும் ஒன்றிணைந்து கும்பிடுங்க. ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா போனெல்லாம் சைலண்ட்ல போட்டுருங்க. எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது? அரை மணி நேரம் ஆகுமா? அதுக்கு தான் அதுதான் எக்ஸ்ட்ரீமான பிரார்த்தனை. நம்மளுடைய இந்த தேகத்தை கொடுத்து, உயிரை கொடுத்து, புத்தியை கொடுத்து, ஆத்மாவை கொடுத்து, சர்வ சுதந்திரத்தையும் கொடுத்து நமக்கு வாழ்க்கை அளித்த அந்த எம்பெருமானுக்காக வாரத்துல ஒரு அரை மணி நேரம் ஒதுக்க முடியல, இல்லை வேணாங்க, மாசத்துல ஒரு அரை மணி நேரம் ஒதுக்க முடியாதா? அதனால இறை ஜோதியை நீங்க தரிசனம் செய்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த அமாவாசை வழிபாடு. அமாவாசை நாள்ல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அமாவாசை நாள்ல நீங்க செய்யற தான தர்மங்களுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். மற்ற நாட்கள்ல நீங்க செய்யற தான தர்மங்கள் உங்களை காப்பாற்றும் என்றாலும் இந்த அமாவாசை திதியில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் 7 தலைமுறைக்கு உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். தலைமுறை தலைமுறைக்கும் புண்ணியங்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். சரிங்களா? எதுனா இந்த அமாவாசை வழிபாடு. மாந்திரீக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அமாவாசை திதியில் நாம சொல்லக்கூடிய மந்திரங்கள், பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாமே பன்மடங்கு பலனினை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது மாதிரி இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். என்னங்க சொல்றீங்க, தெய்வீக நாளுன்னு சொல்றீங்க, அற்புதமான நாளுன்னு சொல்றீங்க, ஆனா முக்கிய முடிவுகள் எடுக்க வேணாம்னு சொல்றீங்களே என்னங்க அப்படின்னு. ஆக்சுவலா நம்மளுடைய ஆக்டிவேஷன், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே கிரகங்களினுடைய அடிப்படையில தான் செயல்படுது. கிரகங்களுடைய நம்மளோட தலைமையில கிரகம் சுத்துதுன்னு நினைச்சுக்கோங்க. இப்படி சுத்துற இந்த கிரகங்களினுடைய கட்டுப்பாட்டில் தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல கிரகங்களுடைய செயல்பாடுகள் சமநிலையா இருக்காது. அதனால மனிதர்களினுடைய பக்குவம், மனோபாவம், சுபாவம் இது எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு சேஞ்ச் ஆகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, மற்ற நாள்லாம் நல்லா இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. கரெக்டாக அந்த அமாவாசை பௌர்ணமியில மட்டும் எங்களுடைய கோபம் அதிகமாகும். நீங்கள் கூட கேட்கலாம், உனக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி வந்தால் மட்டும் என்னதான் வருதுன்னே தெரியல, அப்போ மட்டும் நீ ரொம்ப கோபமாயிடுற, டென்ஷன் ஆயிடுற அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுபாவம், இயற்கை சுபாவம். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள நீங்கள் பார்க்கும்போது நல்லாவே உங்களால் நோட் பண்ண முடியும். அவங்க வந்து இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கொஞ்சம் ஆக்ரோஷமான மனநிலையோடு இருப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் இந்த முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துட்டு இறைபக்தியில கவனத்தை செலுத்துங்க, முன்னோர் வழிபாட்டுல கவனத்தை செலுத்துங்க. சரிங்களா? இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். பணம் தொடர்பான விஷயங்கள்ல தலையீடு பண்ணாதீங்க. நீங்களும் பண பரிவர்த்தனை செய்யாதீங்க. பெரிய தொகையை நான் சொல்றேன். இப்போ ஒருத்தர் வராரு, ஒரு 100 ரூபாய் கேட்கறாரு, கொடுக்கலாமான்னு கேட்டா அது அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, கொடுக்கலாம். பட் பெரிய தொகை நாம அமௌண்ட்டா மற்றவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறத அமாவாசையில வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா நம்ம பெரிய தொகையை ஒருத்தருக்கு அதாவது ஏற்கனவே முடிவு செய்து கொடுக்குற மாதிரி இன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னா அது வேற, அது வேற. பட் அதுவே அமாவாசை நாளில் கொடுக்க மாட்டாங்க. அமாவாசை வெள்ளி செவ்வாய் எல்லாம் பணம் விஷயத்த நம்ம வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு முடிவை எடுத்து அன்னைக்கு ஒரு பெரிய தொகையை கொடுக்கும்போது அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, கொடுத்துருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். அதனால் வெயிட் பண்ணி கொடுங்க. அமாவாசையில் நீங்கள் முழு இறைபக்தி, முழு முன்னோர் வழிபாடு இதெல்லாம் ஏன் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கனாவே போதுமானது, சரிங்களா என்று நாம் சொல்லுகிறோம். இதில் பார்த்தோம் என்றால் இந்த அமாவாசை நாட்களில் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் தை அமாவாசை சுக்கிரஹோரையில் நீங்கள் மகாலட்சுமியை நோக்கி வைக்கக்கூடிய பிரார்த்தனை கண்டிப்பாக நெய் விளக்கு ஏற்றுங்க. அந்த தேவிக்கு முன்னாடி 2 அகல் விளக்கை வச்சு பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க, நெய் விளக்கு ஏற்றுங்க. இப்படி ஏற்றுவதின் மூலமாக உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஏன்னா நெய் சுக்கரஹோரையில் அந்த விளக்கு ஏற்றி அன்னை மகாலட்சுமியை வழிபாடு செய்யும்போது கேட்டது யாவும் கிடைத்து நினைத்தது யாவும் பெற்று பணம் போதும் போதும் என்ற அளவிலே உங்களிடம் பெருகுவதை யாராலும் தடுக்கவே முடியாது. ஸோ இந்த பதிவை பொறுமையாக கேட்டமைக்கு நல்ல நன்றி. இந்த தை அமாவாசையில் இரவில் இந்த ஒரு வழிபாட்டை செய்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.